Hello friends, welcome to information tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை சனிக்கிழமை ஜூன் 21ஆம் தேதி மின்தடை அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் மின் விநியோகம் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மின் விநியோகம் பாதிக்கக்கூடிய பகுதிகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கோவை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மின்தடை பகுதிகள் எந்தெந்த ஊர் அப்படின்னு இதில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் நாளை எங்கெங்கெல்லாம் மின்தடை அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, பொது மின்தடை பகுதிகள் சென்னையை மற்றும் அதில் சுற்றியுள்ள பகுதிகள் என்னென்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துன்னு இருக்கீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு சென்னையிலும் மின்தடை அறிவிப்பு வந்து அகரம் மற்றும் அதில் சுற்றி உள்ள பகுதிகளுக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சென்னையிலே வந்து நிறைய இடத்துல இந்த மின்தடை நம்ம பார்த்துட்டே வரோம். சென்னை மேற்கில் வந்து மின்தடை பகுதிகள், சோழவரம் மற்றும் அதனை சுற்றி உள்ள பகுதிகள், அப்புறம் கடலூர் மின்தடை பகுதிகள். ஸோ எந்தெந்த மாவட்டம் கடலூரில் இருக்கக்கூடிய இடத்துல, திண்டுக்கல்லில் மின்தடை பகுதிகள், அதே போல் ஈரோடில் மின்தடை பகுதிகள், கள்ளக்குறிச்சியில். ஸோ இது போல் வந்து தமிழகத்தில் நாளை 20 மாவட்டங்களுக்கும் மின்தடை அறிவிப்புகள் எந்தெந்த பகுதியில் இருக்குது. ஸோ இந்த டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் ஊர் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோவை எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.